ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த விழியம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போதுங்க. மகாவீர் யார் அப்படின்றத இந்த விழியத்தில் கண்டுபிடிக்க போகிறோம். ஆமாம், யார் இந்த மகாவீர்? நம்ம எல்லாருமே இந்த பேரை வந்து கேள்விப்பட்டிருப்போம். மகாவீர் ஜெயந்தி அன்னைக்கு கூட தமிழ்நாட்டில் இறைச்சி விற்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இவர் பிறந்த நாளைக்கு ஏன் நம்ம இறைச்சி சாப்பிடாம இருக்கணும் அப்படின்லாம் நமக்கு சந்தேகம் வந்திருக்கும். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் யோசிச்சு பார்த்துருக்கோமா, யார் தான் இவர்? இவருடைய காலகட்டம் போய் பார்த்தோன்னா புத்தருக்கு முந்தைய காலகட்டம்னு சொல்கிறாங்க. ஆனால் புத்தர்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இவரை பற்றி நமக்கு ஒன்றுமே தெரியலையே. சரி, இவரை பற்றின கல்வெட்டுகள் எதுவும் இருக்கான்னு பார்த்தோன்னா கூட எதுவுமே இல்லைங்க. ஓலைச்சுவடிகளும் இல்லை. இவருடைய கதையை கூட படித்து பார்த்தா அப்படியே புத்தரோட கதை மாதிரியே இருக்குங்க. அவர் மன்னராக இருந்தார், அதுக்கப்புறம் துறவரம் வந்தார், அப்புறம் அவருக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் வந்தாங்க. இது அப்படியே புத்தரோட கதைங்க. எப்படி ரெண்டு பேருக்கும் ஒரே கதையாக இருக்கும்? இந்த மகாவீர் பிறந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா பீகார்னு போட்டிருக்கு. அவர் இறந்த ஊருமே பீகார் தான். ஆனால் இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, பீகாரில் மகாவீரோடைய ஜெயினிசத்தை பின்பற்றினவங்க ரொம்பவே குறைவு. இப்போ நம்ம முருகர் தமிழ் கடவுள்னு சொல்கிறோம். அதே போல் தமிழ்நாட்டிலையும் இலங்கையிலையும் தான் முருகனை அதிகமாக வழிபடுறோம். ஆனால் மகாவீரை பீகாரில் யாருமே கும்பிட மாட்றாங்க. அப்போ உண்மையிலேயே அவர் பீகாரில் தான் பிறந்தாரா, இல்லை வேற எங்கனாச்சும் பிறந்தாரா? சரி, இப்போ எதுக்கு நம்ம மகாவீரை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் கேட்கலாம். ரொம்பவே முக்கியமான விடயங்க. இப்போ நம்ம ஆசீவகம் ஆசீவகம்னு பேசிக்கிட்டு இருக்கோம்ல, தமிழர்களின் முதன்மையான சமயம்னு சொல்கிறோம்ல, இந்த சமண சமயமான ஆசீவகத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக பல பேரும் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இந்த சமண சமயம் ஆசீவகம் இது எல்லாமே வட இந்தியாவிலேருந்து கொண்டு வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்க மகாவீரோட ஜெயின மதம் தான் இங்கே நம்ம சமண மதம்னு சொல்லிட்டு இருக்கோமா. அங்கே இருக்க ஆஜீவிகா தான் இங்கே ஆசீவகம்னு நம்ம சொல்கிறோமாமா. ஒருவேளை ஆஜீவிகா தான் முன்னாடி வந்திருக்குமோ? இந்த மாதிரியான குழப்பங்களெல்லாம் தீர்க்கணும்னா இந்த மகாவீர் யாருன்றது நமக்கு தெரியணுங்க. இந்த மகாவீர் உருவாக்கிய ஜெயின மதம் என்னதுன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஆசீவகத்தை பற்றின உண்மை தெளிவாக தெரிஞ்சிடும். ஆனால் இப்போ ஒரு சிக்கல் என்னன்னா, மகாவீர் பற்றின எந்த ஒரு கல்வெட்டு ஆதாரங்களும் இல்லை, ஓலைச்சுவடிகளும் இல்லை. அப்போ எப்படி தாங்க அறிவியல் பூர்வமாக நம்ம கண்டுபிடிச்சி நிறுவுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு முன்னாடி சிம்பாலிசம்ஸ் இது என்னதுன்றதை பார்த்துடலாம். சிம்பாலிசம்ஸ்னால் வேறு ஒன்றும் இல்லைங்க, ஒரு விடயத்தை சுருக்கமாக சொல்கிறது தான் சிம்பாலிசம். இலுமினாட்டிங்களா இதை அதிகமாக பயன்படுத்துவாங்க. ரஜினி காட்டுற சிம்பாலிசம் பார்த்துருக்கீங்கள, பிக் பாஸ் கமல் காட்டுற ட்ரிபிள் சிக்ஸ் சிம்பாலிசம் பார்த்துருக்கீங்கள, அப்புறம் விஜய் அவர் டிஷர்ட்டில் போட்டிருக்க இலுமினாட்டி சிம்பாலிசம், இது எல்லாத்துக்குமே தனித்தனி அர்த்தங்கள் இருக்குது. ஆனால் ஆச்சரியமான விடயம் என்னதுன்னா, இந்த இலுமினாட்டிகளுக்கு முன்னாடியே தமிழர்கள் சிம்பாலிசத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். ஆச்சரியமாக இருக்குல்ல? எடுத்துக்காட்டுக்கு நம்ம முருகன் எடுத்துப்போம். முருகன் நீருழிக்கு அப்புறம் இரண்டாம் தமிழ் சங்கத்தை உருவாக்குனா நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். முதல் தமிழ் சங்கத்தை சிவன் உருவாக்குனார். அப்போ இருக்கிற தமிழ் எழுத்துக்கள் எல்லாமே சித்திரை எழுத்துக்கள் தான். முருகன் உருவாக்கிய இந்த இரண்டாம் தமிழ் சங்கத்தில் உருவாக்கப்பட்ட எழுத்துக்கள் அசை எழுத்துக்கள் நம்ம சொல்லுவோம். சிந்து சமவெளி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது இந்த அசை எழுத்துக்கள்லாம் நமக்கு கிடைச்சிருச்சு. இதில் என்ன இப்போ ஆச்சரியம் நீங்கள் கேட்குறீங்களா? முருகன் உருவாக்கிய மந்திரம் ஒன்று இருக்குது, தெரியுமா உங்களுக்கு?
ஓம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மந்திரம் தாங்க எல்லாத்துக்குமே மூல மந்திரம். எந்த மந்திரம் சொல்லனாலும் ஓம்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிப்போம். இந்த ஓம் என்ற மந்திரம் குண்டலினி சக்தியவே எழுப்பும். இந்த ஓம் மந்திரத்தை உருவாக்கியவர் முருகன் தான். இதில் என்னங்க ஆச்சரியம், இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச விடயம் தானே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இதில் என்ன ஒரு ஆச்சரியமான விடயம்னா, ஓம் என்ற மந்திரத்திற்கு ஒரு சிம்பாலிசத்தை முருகன் உருவாக்கியிருக்கார், ஒரு சிம்பிளை உருவாக்கியிருக்கார். அந்த சிம்பிள் இப்போ காட்டுற இந்த சிந்து சமவெளி எழுத்துக்கள்லேயே இருக்குது. அது என்ன சிம்பிள்னு கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த ஓம்ன்ற வார்த்தை இருக்குல்லங்க, இந்த வார்த்தையை அசை எழுத்துக்களாக எழுதும் போது எப்படி இருக்குன்றதை முதல்ல பார்த்துடலாம். விலங்குகளுடைய வடிவங்களை வைத்து அசை எழுத்துக்கள்லாம் உருவாக்கணும். எடுத்துக்காட்டுக்கு ஓ, இந்த எழுத்து இருக்குல்ல, இது அசை எழுத்துல எப்படி இருக்கும்னா இப்படி தான் இருக்கும். இந்த எழுத்து எதை பார்த்து உருவாக்கப்பட்டதுன்னா ஒயில்ன்ற மயிலை வச்சு தான் உருவாக்கணும். சரி, அப்போ ஓம்ல வர ஓ இந்த எழுத்து எப்படி உருவாக்கியிருப்போம்? அந்த காலத்தில் அசை எழுத்து இருக்கும்போது நெடில் எழுத்துக்களே இல்லை. அதுக்கு பதிலாக எப்படி போடுவாங்கன்னா ரெண்டு ஓ போட்டுருவாங்க. இப்போ எப்படி பூஸ்ட்டுக்கு ரெண்டு ஓ போடுறோம், பூஸ்ட், இந்த மாதிரி நெடிலாக சொல்லணும்னா ஒரே எழுத்தை ரெண்டு வாட்டி போட்டுருவாங்க. அப்போனா ஓக்கு எப்படி எழுதுவோம்? ரெண்டு ஓ போடுவோம். அதுக்கப்புறம் இம், இந்த இம்மை கூட்டல் குறி போட்டு எழுதுவோம். சரி, இப்போ இந்த ஓமை ஒரே சிம்பிளாக மாற்றிருக்காங்க. எப்படின்னா ஒரு ஓ மேலே இந்த ரெண்டாவது ஓவை வச்சு இதை நைன்டி டிகிரி திருப்பியிருக்காங்க. இதை ஏன் இப்படி திருப்புனாங்கன்னா, இப்படி திருப்புனா இதில் அந்த ப்ளஸ் சிம்பிளும் வந்துடும். அதாவது இம்மும் இதுக்குள்ளேயே வந்துடும். இப்போ புரிஞ்சுதாங்க, இதுதாங்க ஓமோட சிம்பிளு. இந்த சுழற்றியத்தை தான் இப்போ நம்ம ஸ்வஸ்திக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த சிம்பிள் முழுக்க முழுக்க தமிழர்களால் உருவாக்கப்பட்டது. சரி, இதன் மூலமாக நமக்கு என்ன தெரிய வருது? தமிழர்கள் சிம்பாலிசமாக பயன்படுத்தியிருக்கோம். ஆனால் இப்போ நம்மளை விட யூதர்கள் தான் சிம்பாலிசமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த சிம்பாலிசம் பற்றி உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா மகாவீரை ரொம்ப சுலபமாக கண்டுபிடிச்சிடலாங்க. சரி, இப்போ வாங்க, நம்மக்கிட்ட ஒரு ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. கல்வெட்டு ஆதாரங்கள் இல்லை, ஓலைச்சுவடி ஆதாரங்கள் இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ இந்த மகாவீருடைய சிலையை பாருங்கள். இதில் ஏதாச்சும் ஒரு சிம்பாலிசம் இருக்கான்னு பாருங்களேன். கண்டுபிடிச்சிட்டிங்களா? இதில் இருக்க சிம்பாலிசம் என்னன்னா சிங்கம். இது ஏன் சிங்கம் வச்சாங்க? வேற ஒன்றும் இல்லைங்க, இந்த ஜெயின மதத்தில் இருபத்தி நாலு தீர்த்தங்கரர் இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. அதில் இந்த மகாவீர் வந்து இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரர். ஒவ்வொரு தீர்த்தங்கருக்கும் ஒவ்வொரு சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு முதல் தீர்த்தங்கரர் பேர் ரிஷபநாதர். அதுக்கு சிம்பிளை பாருங்கள், மாடு கொடுத்துருப்பாங்க. இந்த ரிஷபநாதர்ன்றது வேற யாரும் இல்லை, நம்மளுடைய சிவன் தான். நம்ம ராசி பலனில் ரிஷப ராசி பார்த்துருப்போம், பார்த்துருக்கீங்களா? மாடு சிவன் கிட்ட தானே காளை இருக்கும். நம்ம சிவபெருமானை தான் இவங்க ரிஷபநாதர்னு பேர் மாற்றி வச்சுருக்காங்க. அதுக்கு சிம்பாலிசமாக இந்த காளையை வச்சுருக்காங்க. அப்போ இந்த மகாவீருக்கு ஏன் சிங்கத்தை வச்சாங்க?
ஏன்னா யூதர்கள் தன்னைத்தானே சிங்கம்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, வேற ஒன்றுமே இல்லை. ஏன் அவங்க அப்படி சொல்லணும்? ஏன்னா இந்த சிங்க இனத்திலேயே தொண்ணூறு சதவீதம் வேட்டையாடுறது பெண் சிங்கங்கள் தான். இந்த யூத இனமுமே அப்படிதான். ஒரு நாட்டை கைப்பற்றணும்னா, ஒரு மன்னனை தன் கைவசப்படுத்தணும்னா பெண்களை விட்டு ஹனி ட்ராப் செய்து அந்த நாட்டை கைப்பற்றிடுவாங்க. இந்த ஆண் சிங்கங்களைப் போல பெண்களை பயன்படுத்தி வேட்டையாடுறதுனால தான் இவங்க தன்னைத்தானே சிங்கம்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நம்ம இந்தியாவோட நேஷ்னல் எம்பளத்தில் கூட சிங்கம் இருக்கும். அப்புறம் பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லுவோம்ல, அதுலேயும் சிங்கம் தான் இருக்கும். நீங்களே யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய தேசிய விலங்கு என்னது? புலி தானே. அப்போ எல்லா இடத்துலையும் புலி தானே வச்சுருக்கணும். அது என்ன ஆம்பளை சிங்கம் வைக்கிறாங்க? காரணம் இதாங்க, யூதர்களின் கட்டுப்பாட்டில், அதாவது இந்த யூத பிராமணர்களின் கட்டுப்பாட்டில் தான் இந்தியா இருக்குன்றத சிம்பாலிசமாக காமிக்கிறாங்க. சரி, அப்போ நான் இங்கே மகாவீருக்கு சிங்கம் கொடுத்ததும் இதுக்கு பின்னாடி ஏதோ யூதர்களோட சதி தான் இருக்குன்னு நமக்கு நல்லாவே தெரிய வந்துருச்சு. சரி, இந்த மகாவீர் பிம்பத்துக்கு பின்னாடி இருக்க அந்த யூத பிராமணர் யாருன்றதை இப்போ கண்டுபிடிச்சிடலாம் வாங்க. இந்த மகாவீரோட ஜெயின மதம் இருக்குல்ல, அதை இப்போ வரையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்குது யார் தெரியுமா? மார்வாடி சேட்டுகள் தான். ஒரு சில தமிழ் சமணர்களும் கூட தன்னைத்தானே ஜெயினர்கள்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மதத்தை முழுக்க முழுக்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்குது இந்த மார்வாடி சேட்டுகள் மட்டும்தான். நம்மளால் கூட இந்த மதத்துக்கு அவ்வளோ சீக்கிரம் கன்வெர்ட் ஆக முடியாதுங்க. அப்போனா இந்த மார்வாடிகள் இருக்காங்கல்ல, இவங்க யாருன்னு பார்த்தோன்னா நமக்கு ஒரு குழு கிடைக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துடலாம் வாங்க. இந்த மார்வாடிகள் ராஜஸ்தானில் தான் இருக்காங்க. ராஜஸ்தானில் இவங்களுடைய பூர்வீகம் பார்த்தோன்னா மார்வாருன்ற ஊர் தான். இவங்களை பற்றி நம்ம படிக்கும்போதே நம்மளுக்கு தெரிய வருது, இவங்க வேற எங்கேருந்தோ வந்து குடிபெயர்ந்தவங்க தான் இவங்க. அதே போல் இன்னொரு ஆச்சரியமான விடயம் என்னதுன்னா, இவங்களுக்கும் யூதர்களுக்கும் மிகப்பெரிய ஒற்றுமை ஒன்று இருக்குங்க. வேர்ல்டு வார்லாம் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதில் ரெண்டு டீம்ஸ் இருக்கும். அந்த ரெண்டு டீம்களுக்குமே பொருளாதார உதவி கொடுத்தது ஒரே ஒரு யூத இனம் மட்டும்தான். ரெண்டு பேரும் சண்டை போட விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. தமிழ்நாட்டிலையும் கூட அப்படி தான், ரெண்டு மன்னர்களுக்கும் நிதி உதவி பண்ணுவாங்க, அவங்களே சண்டை மூட்டி விடுவாங்க. இதுதான் இவங்களுடைய அடிப்படை பண்பே. இதே கேரக்டர் தாங்க மார்வாடிங்கிட்டே இருந்திருக்கு. ராஜ்புட் மன்னர்களிடம் சண்டை மூட்டி விட்டுருக்காங்க. பண உதவி கொடுத்ததும் இவங்க தான். ஒருவேளை இந்த மார்வாடிங்க யூதர்களாக இருப்பாங்களோ? இந்த மார்வாருன்ற பேரை பாருங்களேன். வாருன்றது மலை, மலைப்பகுதி. மார்னா மாறி வந்தவர்கள், மலைப்பகுதியிலிருந்து மாறி வந்தவர்கள் தான் மார்வார். இதுதான் இதோடைய பேர் அர்த்தம். இந்தியாவில் முதல் முதல்ல யூதர்கள் வந்த இடமே இந்த உடுப்பி மலைப்பகுதி தாங்க. கமலஹாசன்லாம் அந்த உடுப்பி யூதர் தான். இந்த உடுப்பி மலைப்பகுதியில் உள்ள யூதர்களுடைய வரலாறு தெரியுமா? பரசுராமன் சொல்லிட்டு இருப்போம்ல, அவர் தாங்க இந்த உடுப்பி மலையில் உள்ள யூதரே. அவர் என்ன செஞ்சார்? பல ஆயிரம் சமண சித்தர்களை கல்வேற்றம் பண்ணி ஆசிவகத்தையே அழிச்சார். அவர் செஞ்ச அந்த யுத்தத்தை கலவர யுத்தம்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழர்களிடையே அக்கி நோயை பரப்பிட்டு தமிழர்களுக்கு குழப்பங்களை உருவாக்கி கலவர பூமியாக மாற்றி விட்டு தான் நம்ம சித்தர்களை கொன்னதே. அந்த அக்கி நோய் பரவுனதுக்கு நம்ம சித்தர்கள் தான் காரணம்னு ஒரு கலவரத்தை உண்டாக்கிட்டார். இருங்க இருங்க இருங்க, மார்வாடிங்க அக்கி ரொட்டின்னு ஒன்று சாப்பிடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? நம்ம உடம்புல அக்கி நோய் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் அந்த ரொட்டியும் இருக்கும். அப்போனா இந்த அக்கி நோயை பரப்புன பரசுராமனோட வம்சாவளிகள் தான் இவங்களா? இன்னொரு விடையை மாட்டிக்கிச்சுங்க. நைன்த்து செஞ்சுரியில் ராஜஸ்தானில் வாதாபி கணபதியோட சிலை கிடச்சிருக்கு. வாதாபி கணபதின்றது வேற ஒன்றும் இல்லை, பரசுராமன் தான். அப்போனா இவங்க பரசுராமனுடைய வம்சாவளி யூதர்கள் தான். அப்போ இவங்களுடைய ஜெயின மதம் என்னது? அப்போ இவங்க கும்பிடுற அந்த மகாவீர் யார்? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இன்னொன்று தெரிஞ்சுப்போம். இந்த யூதர்கள் எந்த உண்மையை அழித்தாலும் அதுக்கு ஒரு டூப்ளிகேட் வெர்ஷனை ஒன்று உருவாக்கிடுவாங்க. எடுத்துக்காட்டுக்கு பாருங்களேன், நம்ம உப்பு, கறி, வேப்பங்குச்சியெல்லாம் வச்சு பல் விளக்குவோம். ஆனால் அதெல்லாம் அழிச்சிட்டு அதுக்கு டம்மியாக ஒரு பேஸ்ட்டை உருவாக்கிட்டாங்க. இப்போ அந்த பேஸ்ட்டில் உப்பு இருக்குது, பேஸ்ட்டில் நீம் இருக்குது, பேஸ்ட்டில் கார்பன் இருக்குதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே போல் நம்ம சீகக்காய் போட்டு நம்ம தலை குளிப்போம். அந்த பழக்கத்தையும் அழிச்சிட்டு அதுக்கு டம்மியாக இப்போ என்னடானா சீகக்காய் ஷாம்பு கொண்டு வந்திருக்காங்க. இப்படி தாங்க அவங்க எல்லாத்தையும் அழிச்சிட்டு அதுக்கு ஒரு டம்மியை உருவாக்கிடுவாங்க. அப்போனா நம்ம சமண சமயமான ஆசிவகத்தை அழிச்சிட்டு அதுக்கு ஒரு டம்மியை உருவாக்கியிருப்பாங்களா இல்லையா? ஓ, அதுதான் இந்த ஜெயின சமயம் ஆஜீவிக்காவா? இப்போ கண்டுபிடிச்சிட்டோங்க. இனிமே யார் கேட்டாலும் சொல்லிடுங்க, ஆஜீவிக்கா முன்னாடி வந்ததா ஆசிவகம் முன்னாடி வந்ததான்னு கேட்பாங்க. அப்போ தெளிவான பதில் சொல்லுங்கள், ஆசிவகம் தான் முன்னாடி வந்தது, அதனுடைய டூப்ளிகேட் தான் ஆஜீவிக்கா. ஒரு எடுத்துக்காட்டு பாருங்களேன், நம்ம எல்லாருமே ஃபிசிக்ஸ்ன்னு சொல்லுவோம், பார்த்துருக்கீங்களா? ஆனால் இதே வார்த்தையை ஒரு மார்வாடியை சொல்ல சொன்னால் எப்படி தான் சொல்லுவாங்க? பிசிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
तुम्हें फिजिक्स समझाने के लिए क्या क्या मंगाना, तुम्हें फिजिक्स समझाने के लिए क्या क्या मंगाना।
I welcome you in this amazing series of physics, Physics Mantra, Physics Mantra.
அதே மாதிரி நம்ம சீரகம்னு சொல்கிறோம்ல, அதை அவங்க எப்படி தெரியுமா சொல்லுவாங்க? ஜீரா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க நம்ம ஆசிவகத்தை ஆஜீவிக்கான்னு சொல்லி ஒரு டம்மியை சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ சொல்லுங்கள், ஆசிவகம் முன்னாடி வந்ததா ஆஜீவிக்கா முன்னாடி வந்ததா? சரி, நம்ம சமண சமயத்தோட டூப்ளிகேட் வெர்ஷன் தான் ஜெயின சமயம்னு சொல்லிட்டோம். அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துடலாமா? முதல்ல நம்ம சமண சமயத்தில் இருக்க முருகனின் கொல்லாமை, அதை இவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க? ஓவர் பில்டப்புங்க. ரோட்டில் ஊடுற எறும்பை கூட கொல்லக்கூடாதுன்னு சொல்லி பெருக்கிட்டு போகிறது, அதுக்கப்புறம் கிருமிகளை கொல்லக்கூடாது மாஸ்க் போடுறது, அதுக்கப்புறம் நிலங்களை தோண்டுனா புழுக்கள்லாம் செத்துருன்னு சொல்லிட்டு நிலத்தில் உள்ள கிழங்கு வகைகளை கூட சாப்பிடாம இருக்காங்களாமா. இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க. இந்தியாவில் இருக்க முக்காவாசி மைனிங் கம்பெனி இந்த சேட்டுங்க கையில் தான் இருக்குது. அப்போ நிலங்களை தோண்டும் போது புழுக்கள் சாகாதான் என்ன? அதுக்கடுத்து நம்ம ஆசிவக வண்ணங்கள் நம்ம பிறப்புலேருந்து இறப்பு வரையும் உள்ள வாழ்க்கை நிலைகளை குறிக்கும். அதே போல் ஆன்மீக நிலைகளையும் இது குறிக்கும். அறியாமை என்னும் இருளிலிருந்து ஞானம் என்னும் வெண்மையை அடைஞ்சு கடைசியில் சமாதி நிலையான நிர்வாண நிலையை அடையிறது தான் இந்த ஆசீவக வண்ணங்கள் சொல்கிற விடயமே. ஆனால் இங்கே ஜெயின மதத்தில் போய் பாருங்களேன், அவங்க வச்சிருக்கிற கலருக்கு அவங்களுக்கே மீனிங் தெரியாது. அதுவும் ஒரு சிலர் இங்கே கருப்பு கொடுக்குறாங்க, ஒரு சிலர் இங்கே ப்ளூ கொடுக்குறாங்க. சரி, அடுத்து வேற என்ன டூப்ளிகேட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க?
இங்கே பார்த்தீங்களா ஸ்வஸ்திக் சிம்பிள். நம்ம முன்னாடியே பார்த்தோம், நம்ம முருகனுடைய ஓம் தான் இந்த ஸ்வஸ்திக் சிம்பிள்னு. அப்போ இதையும் உங்கள் ஆட்டையை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அப்புறம் இன்னொரு விடயம், நிர்வாண நிலை. நம்ம சித்தர்கள் குண்டலினி சக்தியை மேலே எழுப்பி சமாதி அடைகிறது தான் நிர்வாண நிலைன்னு சொல்லுவோம். நம்ம மனம் விழியங்களில் கூட டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். ஆனால் இவங்க நிர்வாண நிலைன்ற பேரில் அம்மனமாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு குண்டலினி பற்றியுமே எதுவுமே தெரியல. சரிங்க, அப்போ நம்ம கன்ஃபார்மாகவே ஆயிடுச்சு, இந்த ஜெயின மதம் நம்ம சமண சமயத்துக்கு டூப்ளிகேட் வெர்ஷன் தான். நம்ம ஆசிவகத்தை தான் இவங்க ஆஜீவிக்கான்னு சொல்லிட்டு திரியிறாங்க. நம் முருகன் உருவாக்கிய சமண மதத்துடைய டூப்ளிகேட் தான் ஜெயின மதம். அப்போ இந்த ஜெயின சமயத்தில் இருக்க மகாவீர் யார்? முருகனுடைய டூப்ளிகேட் தான். ஆனாலும் கூட இந்த மகாவீர்க்குள்ள பரசுராமனும் ஒளிஞ்சிட்டு இருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் முருகன் பிம்பத்தில் இருக்கும் பரசுராமன் தான் அந்த மகாவீர். ஆளவந்தான் படத்தில் கமலுடைய பாட்டு பார்த்துருக்கீங்களா?
கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான். கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான்.
உள்ள பரசுராமன், வெளியே முருகனுடைய பிம்பம், அவ்வளோதாங்க. இதுதாங்க மகாவீர். இந்த மகாவீர்ன்றது வாழ்ந்தவர்லாம் இல்லை, இது ஒரு கற்பனை பாத்திரம். இன்னொரு அதிர்ச்சியான விடயம் ஒன்று சொல்கிறோம் கேளுங்க. இப்போ நம்ம கண்டுபிடிச்சது எல்லாமே முனைவர் பாண்டியனையாவின் ஆராய்ச்சிகள் தான். அவர் கண்டுபிடிச்சது தான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணியே சொல்லியிருக்கோம். ஆனால் இப்போ இந்த இலுமினாட்டிகள் என்னதம்மா பண்ணிட்டு இருக்காங்க? முனைவர் பாண்டியனையா எல்லாத்தையும் கற்பனையில் சொல்லிடுறாருப்பா. அவர் சொல்கிறது எல்லாமே கற்பனை கதை தான், எந்த ஒரு ஆதாரமே இருக்காது, அதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி இணையதளத்தில் மக்களிடம் பிரச்சாரமே பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்களே பாருங்கள், இப்போ சொன்னது எல்லாமே கற்பனைகளா? அவர் போடக்கூடிய இந்த ஆராய்ச்சி விழியங்களெல்லாம் மக்களுக்கு புரிய வைக்க வேண்டியவங்களே அவர் கற்பனைவாதின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாரிசாலன் அவர்களை மட்டும் சொல்லலை, பல போலி தமிழ் தேசியவாதிகளும் இதைத்தான் சொல்லிட்டு இருக்காங்க.
அதே போல தான் திரு டிசிபி பாண்டியன் அவர்கள் அவர்களுடைய சமீபமாக எல்லா காணொலி பதிவுகள்லையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அந்த தடுப்பூசி காலம் தொட்டு நிறைய பதிவுகள் வந்து இந்த இடத்துல நான் சொன்னேன், இது எனக்கு உணர்த்தப்பட்டது, எனக்கு இது தெரியப்படுத்தப்பட்டது, இப்படி தான் எந்த வித பின்னோட்டமும் எந்தவித அந்த ஆதாரக்கூறுகளும் இருக்காது. சமணம் குறித்தோ ஆசிவகம் குறித்தோ பௌத்தம் குறித்தோ இவர்கள் பெருமைப்பட்டு கொள்வதற்கு ஒன்றும் இல்லை என்ற ஒரு முடிவுக்கு வரலாம். ஆனால் அவர்களுக்கு நோக்கம் அதுவல்ல.
பாண்டியன் ஐயாவுக்கே இவர் இவ்வளோ அட்வைஸ் கொடுக்குறாருல, ஆராய்ச்சி இப்படி தான் பண்ணணும்லாம் சொல்கிறாருல, இவர் இன்னும் ஒன்றும் பேசியிருக்கார், அதையும் பார்த்துருங்களேன்.
அவர் ஆசிவகத்தை முன்னிறுத்துவார், பரசுராமனை முன்னிறுத்துவார், ஆரிய பிராமணர்களை எதிர்ப்பார். அதாவது மகாபாரதத்தில் உள்ள பரசுராமனை வந்து ஆதரிக்கிற அவர் வந்து ஆரிய பிராமணரை எதிர்ப்பார். அதாவது மகாபாரதத்தில் உள்ள பரசுராமனை வந்து ஆதரிக்கிற அவர் வந்து ஆரிய பிராமணரை எதிர்ப்பார். அதாவது மகாபாரதத்தில் உள்ள பரசுராமனை வந்து ஆதரிக்கிற அவர் வந்து ஆரிய பிராமணரை எதிர்ப்பார்.
பார்த்துக்கிட்டிங்களா? மகாபாரதத்தில் பரசுராமனாமா, பரசுராமனை பாண்டியன் ஐயா ஆதரிக்கிறாராமா.
இத்தனை நாளாக இவருக்கு பரசுராமன் யாருன்னே தெரிலங்க. பாண்டியன் ஐயாவுடைய விழியங்கள் ஒன்று கூட இவர் பார்க்கல. அது எப்படி ஒரு விழியம் கூட பார்க்காம குறை சொல்ல முடியும்? ஏன்னா இது ஒரு வகையான போலி தமிழ் தேசியம். இவங்களுக்கு நம்ம என்ன ஆய்வு பண்ணுறோன்றது கூட இவங்களுக்கு தெரியாது. பொத்தம் பொதுவாக நம்மளை எதிர்க்கணும், அதான் இவங்களுடைய நோக்கம். இன்னொரு வகை இருக்குது. அது என்னதுன்னா, அவங்களுக்கு எல்லாமே தெரியும், அது எல்லாமே உண்மைன்னு கூட தெரியும். ஆனாலும் அது மக்கள்கிட்ட தெரியாத மாதிரியே காமிச்சுப்பாங்க. கேட்டால் கருத்தில் உடன்பாடு இல்லை, எனக்கு அது புரியல, எனக்கு இன்னும் ஆதாரங்கள் வேணும்னு சொல்லிட்டு சமாளிப்பாங்க. உண்மையிலேயே எல்லாமே புரிந்தாலும் கூட புரியாத மாதிரியே நடிப்பவர்கள் இரண்டாவது வகை. இவங்க அப்படி புரியாத மாதிரியே நடித்தாதான் இவங்களுடைய ஃபாலோவர்ஸும் இந்த ஆய்வு என்னது, இதை எப்படிலாம் பண்ணுறாங்கன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்குலாம் ஒன்று தெரியல, இது சத்திய யுகம், உண்மைகள் வெளிவரும் காலம். அவங்க என்னதான் மடை மாற்றினாலும் உண்மைகள் வெளிவந்துக்கிட்டே இருக்கும். சரி, இப்போ இந்த விழியத்தை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கெல்லாம் ஒரு ஆக்டிவிட்டிங்க. மகாவீர் யாருன்றது தெள்ளந்தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இப்போ போயிட்டு நீங்கள் பாண்டியன் ஐயாவுடைய தீபாவளி விழியத்தை பாருங்கள். அவர் அந்த விழியத்தை போட்டதுக்கப்புறம் பாரிசாலன் அவர்கள் ஒரு விழியத்தை போட்டிருப்பார். அந்த விழியத்தை அதுக்கப்புறம் பாருங்கள், அப்புறம் தெரியும் உங்களுக்கு உண்மை. யார் உண்மையை பேசிக்கிட்டு இருக்காங்க, யார் ஸ்க்ரீன் முன்னாடி உட்காந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்றது உங்களுக்கு அப்போ புரியும். பாண்டியன் ஐயாவுடைய ஆய்வுகளை மறுக்கிறவங்க பல பேர் இருக்காங்கல்ல, இந்த போலி தமிழ் தேசியவாதிகள்லாம். ஆனால் ஒருத்தர் கூட அவர் சொன்ன இந்த கருத்தில் பிழைன்னு சுட்டி காமிச்சதே இல்லை. பொத்தம் பொதுவாக அவர் கற்பனையாக சொல்கிறாருப்பான்னு சொல்லி கடந்து போகிறாங்க. விடாப்புடியாக கல்வெட்டு கிடச்சாதான் நம்புவோம், ஓலைச்சுவடி கிடச்சாதான் நம்புவோம்ப்பா அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ பாருங்க, இந்த மகாவீருக்கு கல்வெட்டும் கிடைக்கல, ஓலைச்சுவடியும் கிடைக்கல. அப்போ இதை அப்படியே நம்ம விட்டு போயிடலாமா? சமணம், ஆசிவகம் இது எல்லாமே வட இந்தியாவிலேருந்து தான் வந்ததுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு போயிடலாமா? மக்கள்கிட்ட கற்பனைன்னு சொன்னால் மக்கள் எல்லாரும் நம்பிடுவாங்க, போய் ஐயாவுடைய விழியத்தை பார்க்க மாட்டாங்க. அதனால தான் மக்கள்கிட்ட ஒரு பிரச்சாரமே போய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த விழியத்தை பார்த்துட்டு இருக்க மக்கள் அனைவருக்குமே இப்போ புரிஞ்சிருக்கும். இப்போ போயிட்டு பாண்டியன் ஐயாவுடைய தீபாவளி விழியத்தை பாருங்க, அப்புறம் பாரிசாலன் அவர்களுடைய தீபாவளி விழியத்தை பாருங்க. பாரிசாலன் அவர்கள் பாண்டியன் ஐயாவுடைய பேரே பயன்படுத்தலைனா கூட இன்டைரக்டாக எப்படியெல்லாம் விமர்சிச்சிருக்காருன்னு அப்போ உங்களுக்கு புரியும். சரி, வழக்கம் போல் இந்த விழியத்தில் என்ன சொல்லியிருக்கோன்னே தெரியாமல் ஃபேக் ஐடியிலேருந்து கமெண்ட் போடுவீங்கள்ல, பாரிசாலன் மீது வன்மத்தை கக்குறீங்க, பாரிசாலன் மீது அவதூறு பரப்புறீங்க, நீங்கள் ஆரிய ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, நீங்கள் திராவிடத்தோட கைக்கூலி அப்படின்லாம் சொல்லுவீங்கள்ல, அப்படிப்பட்ட கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் போட ஆரம்பிக்கலாம். இந்த ஃபேக் ஐடிங்களை பற்றி நமக்கு கவலையே இல்லை. இந்த விழயத்தை உண்மையாகவே பார்த்து கற்றுக்கிட்ட ஒவ்வொரு ரியல் ஐடிக்களும் தான் முக்கியம். நீங்களும் கூட இந்த விழயத்துக்கு பின்னூட்டம் இடுங்க. நம்மக்கிட்ட ஐடி விங்லாம் இல்லைப்பா, உண்மையான தமிழர்கள் தான் இருக்காங்க. இந்த உண்மையான தமிழர்கள் நீங்கள் இந்த விழயத்தில் மட்டும் இல்லை, ஆசிவகத்தை பற்றியும் சமணத்தை பற்றியும் தப்பாக பேசுகிற அனைத்து விழயங்களையும் போய் பின்னூட்டம் இடுங்க. உண்மை வரலாறை பின்னூட்டத்தில் பதிவிடுங்க. ஏங்க, பொய் பேசுகிறவங்க, ஃபேக் ஐடி வச்சுருக்கவங்களாம் எல்லாத்துலேயும் பின்னூட்டம் இடுறாங்க. உண்மை தெரிஞ்ச ஏன் நம்ம ஏன் கடந்து போகணும்? நம்மளுமே பின்னூட்டத்தில் உண்மையான கருத்துக்களை பதிவிடலாம். மீண்டும் அடுத்த விழயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.